ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இன்றைக்கி காலையில் 8 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பி வந்துட்டோம். முக்கூடலுக்கு வந்து வந்தோம். எங்கள் திருநெல்வேலி பக்கத்தில் வந்து எல்லாருமே பொங்கலுக்கு மறுநாள் வந்து ஒவ்வொரு ஊர்களுக்காக போவாங்க. நாங்கள் வந்து முக்கூடலுக்கு வந்தோம். முக்கூடல் தான் எங்களோட ஃபேவரட். ஏன்னா இங்கே தான் ஆறு இருக்குது. ஆற்றுல நல்லா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் துணியெல்லாம் சோப்பு போட்டுட்டு சூப்பராக வந்தது. வீட்டுக்கு வர டைமில் தான் நான் வந்து வீடியோ எடுத்தேன். கூட்டம் நிறைய கூட்டமாக இருந்தது. இது ஏற்கனவே காலையில் ஒரு 10 மணிக்கிட்ட இருக்கும். இந்த மாதிரி டைம்லனா கூட்டம் வரலாமல் இருந்தது. ஆனால் அதிகமாக தான் இருந்தது. இருந்தாலுமே இதுக்கப்புறம் தான் வெளியூர்லேருந்து நிறைய பேர் வருவாங்க. ஏற்கனவே ஸ்கூல் வேறு லீவு, அதனால் பொங்கலுக்கு மறுநாள், அதனால் கூட்டம் பயங்கரமாக இருக்கும். இப்போவுமே அந்த புளிய மரத்துக்கு எல்லாருமே நிறைய கூட்டமாக தான் இருக்கும். ஏற்கனவே ஆளுக்கு வந்து வரவும் போவோமா, குளிக்கிறதுக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் சும்மா வேன்லாம் பிடிச்சி வருவாங்க. வேன், அதுக்கப்புறம் ஆட்டோ எல்லாருமே வெளியூர்லேருந்துலாம் வருவாங்க. நல்லா ஜாலியாக இருக்கும். நல்லா சாப்பாடெலாம் கொண்டு வந்து இங்கேயே வந்து சாப்பிடுவாங்க. இந்த ஆற்றை பார்த்தாலே, தண்ணியை பார்த்தாலே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இதை விட்டு தூரம் வர்றதுக்கு மனசு வருமா? குளிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் முக்கூடல் தெரிஞ்சுன்னா நீங்களும் கட்டாயம் வந்து இங்கே வாங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். தண்ணியில் இருக்க மீன் வந்து நிறைய போகும். மீன் பிடிக்கிறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. இந்த கோயில் ஏற்கனவே ரொம்ப ஃபேமஸான கோயில். கோயில் பக்கத்தில் வந்து பஜ்ஜி போட்டுருக்காங்க. இந்த பொண்ணு வந்து எங்களுக்கு வந்து வருஷக்கணக்காக பழக்கம். இந்த கடையில் உள்ள இந்த பொண்ணு வந்து நாங்கள் எப்போ முக்கூடல் வந்தோமோ அந்த டைம்லேருந்து பழக்கம். எப்போ வந்தாலும் இந்த கடையில் தான் நாங்கள் எதுனாலும் வாங்கி சாப்பிடுவோம். பஜ்ஜி நல்லா சூடாக இருந்தது. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு போண்டா, ஒரு டீ குடிச்சிட்டு அப்புறம் உருளைக்கிழங்கு போண்டாவும் சாப்பிட்டோம். அப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் அவங்க சாப்பிட்டாங்க. அப்புறம் குட்டி பையனுக்கு வந்து நாங்கள் வந்து அதுக்கு அடுத்தால உள்ள கடையில் வந்து காலிஃப்ளவர் பொரிக்காங்க. நல்லா சுட சுட எண்ணெயில் மிதக்கும் போதே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இதில் வந்தோடனே ஒரு சின்ன அந்த டப்பா மாதிரி இருக்கும், அதில் தருவாங்க 30 ரூபா. நல்லா சுட சுட இருந்து அது வாங்கி சாப்பிட்டேன். அப்புறம் குட்டி பையனுக்கு வந்து ஒரு ரோல் வாங்கி கொடுத்தோம். அதுக்கப்புறம் பானிபூரி அதுவுமே வாங்கி கொடுத்தோம். இந்த ரோல் வந்து 40 ரூபா. பானிபூரி சின்ன தட்டில் வந்து அது வந்து 20 ரூபா. பார்க்க எப்படி இருக்கு பாருங்க. ஆனால் ஆளுக்கு ஃபுல்லாக வாங்கிட்டே தான் இருந்தாங்க. வரவும் போகமாக தான் இருந்தது. பார்க்க எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள் ரோல். அதுக்கப்புறம் தர்பூசணி இது வந்து 25 ரூபா கிளாஸில் இருக்குது. நல்லா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு கூலிங்காக இருக்கும். நல்லா சுட சுட எடுத்து வைக்காங்க.
இந்த டப்பாவில் இருக்கிறது வந்து 40 ரூபா பானிபூரி. ஒரு பொண்ணு பக்கத்துலேருந்து வாங்கிட்டு இருந்தது. நான் வந்து அதை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த சின்ன பிளேட்டில் இருக்கிறது எங்கள் குட்டி பையனுக்கு வாங்கி கொடுத்தேன். அதுதான் 20 ரூபா. அந்த உள்ளே வந்து அந்த குழம்புனாக்கா ஊற்றி சொல்லிட்டாங்க. அது நல்லாயிருக்கு சாப்பிட்றதுக்கு, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஆனால் இது வந்து 40 ரூபா அந்த டப்பாவில் இருக்குது. நல்லா நிறைய விற்றுக்கிட்டே இருந்தது. எல்லோரும் வாங்கிட்டு வாங்கிட்டு போனாங்க. அப்புறம் அதில் நின்னே நானும் சாப்பிட்டாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் காலிஃப்ளவர்லாம். நல்லா சுட சுட இருந்தது. பார்க்கக்கே இப்படி இருக்குது, சொல்லவா வேணாம் சாப்பிட்றதுக்கு. இது அந்த கோயில். கோயில் உள்ளே போய் வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டேன். அந்த பக்கத்தில் நாங்கள் டீ குடிப்போம்ல, அந்த பொண்ணு சொன்னால், இல்லை அக்கா உள்ளே போய் எடுக்கக்கூடாது, வெளியில் வேணால் வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னா. சரி, நான் அந்த வெளியில் வச்சு தான் அதை அப்படியே வீடியோ எடுத்தேன். நல்ல ஃபேமஸான கோயில், நிறைய படம் ஷூட்டிங் எடுப்பாங்க. ஏற்கனவே ஆல்ரெடி வீடியோ நான் போட்டிருக்கேன். முக்கூடலில் சாப்பிட வந்தது எல்லாமே வீடியோ போட்டிருக்கேன். நல்ல மூவிலாம் நிறைய ஷூட் பண்ணுவாங்க. நிறைய கூட்டம் வரும். கோயில் கொடைக்கெலாம் அப்படி இருக்கும், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் தெரிஞ்சுன்னா கட்டாயம் நீங்கள் வந்து இந்த முக்கூடல் கோயிலுக்கு வந்து வாங்க. ரொம்ப ஃபேமஸான கோயில், நல்லா துடி துடிப்பான கோயில் வந்து. இதான் முன்னாடி உள்ள பக்கத்தில் உள்ளது. நான் வந்து வெளியில் நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். முத்துமாலையம்மன் கோவில் சொல்லுவாங்க அந்த கோயிலை. நல்லா ஒரே சுற்றி சுற்றி மரமாக இருக்கும். கோயிலை சுற்றி மரம் நல்லா நல்லா காற்றோட்டமாக அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செல்வி விஸ்வா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹைப் வந்து கட்டாயம் கொடுங்க. Thank you. Bye.